ஊழியத்தில் வெளியிட ஒளிபரப்புகிற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் நோட்டீஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். என்னென்ன நிகழ்ச்சிகள் எந்தெந்த நேரத்தில் ஒளிபரப்பப்படுகிறது. தினந்தோறும் காலை 5 மணிக்கு வாக் வித் ஜீசஸ் அந்த நிகழ்ச்சி, அதுல ஒரு 5 நிமிடம் அண்ணன் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொண்டு ஜெபம் பண்றாங்க. இதன் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறாங்க. நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களையும் பார்க்க உற்சாகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க சிஸ்டர், சொல்லுங்க பிரதர், பேர் என்ன?
என் பேர் பிரபு. நான் ஆமா, மதுரையிலிருந்து வரோம்.
பிரபு. மதுரையில இருந்து.
ஆமா, எங்க மனைவி இப்பதான்
இந்த கூட்டத்திற்கு மதுரையிலிருந்தே வந்திருக்கீங்களா?
இதுக்காண்டி தான் வந்திருக்கோம்.
ஓகே.
என் மனைவி 8 வருஷமா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிக்கிருந்தாங்க. எல்லா எக்ஸாமுமே தோல்விதான். ஆனா இவங்க ஃப்ரெண்டுக்கு அப்பெல்லாம் குரூப் 4 எக்ஸாம்ல வேலை கிடைச்சு போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்க மனசு ரொம்ப சோர்ந்து போயிருந்தாங்க. அப்பதான் சமீபத்துல 2023ல பிஓ எக்ஸாம்னு ஒன்று வந்துச்சு. வெறும் 33 வேகன்சிக்கு தமிழ்நாடு சுத்தி 35,000 பேர் எழுதுனாங்க. அதுல இவங்களும் ஒரு ஆளா எழுதுனாங்க. இருந்தாலும் நம்பிக்கை இல்லை. அப்பதான் கடந்த நவம்பர் 2023 வியாழக்கிழமை பிரேயருக்கு நாங்க 4 மாடிக்கு வந்தோம்.
வியாழக்கிழமை
அப்ப சகோதரர் ஜெபம் பண்ணாங்க. ஜெப வேளையில நாங்களும் பொருத்தனை பண்ணி கிடைச்சா எங்க முதல் மாத சம்பளத்தை வந்து உங்களுக்கு பொருத்தனை காணிக்கை செய்கிறோம், உங்களை நாங்கள் வந்து சாட்சி அனுப்போம் ஏசப்பான்னு சொல்லிட்டு ஜெபம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட போல. இவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மார்க் லிஸ்ட் வந்திருக்கு, போய் பாரு அப்படின்னாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு விசுவாசம் வந்துச்சு. 35,000 பேர்ல நம்ம மார்க்கை பார்ப்போம்னு நாங்கள் பொறுமையா பார்த்ததுல 24வது ரேங்குக்குள்ள உங்க மார்க் இருந்துச்சு.
Praise the Lord.
மிகப்பெரிய கிரகிக்க முடியாத காரியம் செஞ்சு இப்ப உயர்ந்த அதிகாரியா மதுரை மாவட்டத்திலே சொந்த மாவட்டத்திலே ஏசப்பா வச்சிருக்காங்க.
வேலை
ஏசப்பா கோடானு கோடி நன்றி.
வீட்டுக்கு போறதுக்குள்ளே அற்புதம் நடந்துட்டு பாருங்க. கண்கள் ஆனந்த கண்ணீர். 8 வருஷமா வேதனை, படிச்சுட்டு வேலை இல்லையேன்னு சொல்லி நால்மாவடியில வியாழக்கிழமை தோறும் அற்புத விடுதலை பிரார்த்தனை காலை 11 மணிலிருந்து 2 மணி வரைக்கும் நடைபெறும். சுமார் 5000 தேவ பிள்ளைகள் அதுல கலந்து கொண்டு சுகம் விடுதலை எல்லாம் பெற்றுக்கொள்வாங்க, அற்புதங்களை பெற்றுக்கொள்வாங்க. அதுல கலந்து கொண்டு ஜெபம் பண்ணிருக்காங்க. வீட்டுக்கு போறதுக்குள்ள ஆண்டவர் அற்புதம் செய்து இன்னைக்கு சாட்சியாக நிறுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சுகம் கொடுக்கிற தேவன் மாத்திரமல்ல, உங்களுக்கு என்ன அற்புதம் தேவையோ என்ன ஆசீர்வாதம் தேவையோ அதை நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டா அவர் கட்டாயம் உங்களுக்கு செய்து உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றுவார். அற்புதத்தை எதிர்பாருங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நாகர்கோயிலிலே நமது இயேசு ஊழியக்காரர் ஊழியத்தின் சார்பாக உலக எழுப்புதல் ஜெப மையம் ஒன்று செயல்படுகிறது. பால்பண்ணை ஜங்ஷனிலே அந்த ஜெப மையம் செயல்படுகிறது. அதில் அநேக ஜெபங்கள் நடைபெறும். அதை குறித்த விவரங்களை நீங்கள் புக் ஸ்டாலிலே அறிந்து கொள்ளலாம். உங்களுடைய தனி ஜெபம் மற்றும் குழு ஜெபம், பெண்களுக்கான ஜெபம், வாலிபர்கள் ஜெபம், அநேக ஜெபங்கள் நடைபெறும். அந்த வசதியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. அப்படியே மார்த்தாண்டத்திலையும் உலக எழுப்புதல் ஜெப மையம் ஒன்று செயல்படுகிறது. வடக்கு தெரு குட் ஷெப்பர்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அருகிலே உலக எழுப்புதல் ஜெப மையம் ஒன்று செயல்படுகிறது. அந்த பகுதியில் இருக்கிறவங்க உங்களுடைய ஜெபத்துக்காக, உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக அந்த ஜெப மையத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, எப்பொழுதும் நம்ம ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நேரத்துக்குள்ள வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் நமக்கு வழங்கப்பட இருக்கிறது. ஆண்டவருக்காக கொடுக்க விரும்புறவங்க உங்களுடைய காணிக்கைகளை கரங்களிலே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஒரு பாடலை அன்பு சகோதரர் அவர்கள் பாடுவார்கள். அப்பொழுது ஆண்டவருக்காக கொடுத்து நம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
Praise the Lord.
ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். நம்மை உள்ளங்கைகள்.